ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் ஃப்ரை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெங் சின்ன வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், குழம்பு மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு, பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் போடணும், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது முருங்கைக்காயை போட்டுக்கலாம். முருங்கைக்காயை போட்டதையும் நல்லா கிண்டிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டிக்கலாம். அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி இப்போ நல்லா கிண்டிக்கலாம்.
அடுத்து மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள். அடுத்து மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா கிண்டிக்கலாம். அடி பிடிக்காமல் கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இடையில எடுத்து எடுத்து கிண்டி விடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த முருங்கைக்காய் ஃப்ரை தயிர் சாதத்துக்கு, பழைய சாதத்துக்கு, சுடு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ முருங்கைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருங்கைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.